ஒரு நல்ல ஒரு முதிர்ந்த பரிசுத்தவான் பரிசுத்தவாட்டிகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மனிதர்கள் கூட அதிகமா பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்கன்னா, மனிதர்கள் எப்படி எப்படிப்பட்ட கிரியைகளை இருக்கிறாங்கிறது தெரியாது நமக்கு. நமக்கு எப்படி அவங்கள என்னென்ன அசுத்தத்துல இருக்கிறாங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ அவர்களிடத்தில் நாம் அதிகமாக பேச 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 அவர்களிடத்தில் இருக்கிற அந்த மாமிச இச்சை, கண்களின் இச்சை, இந்த மாதிரிப்பட்ட அசுத்தங்கள் அது என்ன செய்யும் அப்படின்னா பேசுகிற நம்மளை என்ன செய்யும், அஃபெக்ட் பண்ணும். நம்ம அவர்களுக்காக ஜெபிக்கலாம், சுவிசேஷம் பிரசங்கிக்கலாம், இதோட ஸ்டாப் பண்ணினோம். நெருங்கின உறவு வைத்துக் கொண்டு அவர்களோடு உறவாடக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்கள் உலகத்துக்குரியவர்கள். அந்த உலகத்துக்குரியவர்கள் கூட நாம் ஐக்கிய வைக்க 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 நாமும் கொஞ்சம் கொஞ்சமாய் உலகத்துக்குரியவர்களாய் மாறிக்கொண்டே இருப்போம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ரட்சிக்கப்பட்ட பின்பு இந்த உலகத்துக்கும் நமக்கு ஐக்கியம் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. இந்த நாட்கள்ல அநேகருடைய கண்கள் தான் அவர்களுடைய பாவத்திலே வீழ வைத்துக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய